தீபக் தமயந்தி இருவரும் காதலித்துக் கொண்டு இருந்தார்கள். தீபக்கின் வசப்பான பேச்சுக்களில் சிக்கிய தமயந்தி தன்னை இழந்தாள் அவனிடம். திருமணம் ஆகாமல் கருவை சுமந்தாள். தீபக் முன்பு சென்று, உன் குழந்தை என் வயிற்றில் வளர்கிறது, நான் என்ன செய்வேன், என் வாழ்க்கைக்கு நீ ஒரு பதில் சொல் என்று கண் கலங்கினாள். தீபக் தமயந்தியை பார்த்து சொன்னான், திருமணத்திற்கு முன்பு என் கருவை சுமக்கிறேன் என்று சொல்கிறாய், இந்த குழந்தை யாருடையது? இது என்னுடைய குழந்தை அல்ல. நான் உன்னை திருமணம் செய்வேன் என்று வாக்குறுதி தந்தேனா? நான் உன்னுடன் பொழுதுபோக்காக மட்டுமே பழகினேன் என்று சற்றும் குற்ற உணர்ச்சியின்றி கதை சொன்னான். அப்போது தமயந்தி உணர்ந்தாள், தனது ஆசைகளுக்காக தன்னை அனுபவித்துவிட்டு தன்னை ஒரு விளையாட்டு பொருளாய் நினைத்து தூக்கி எறிந்து விட்டான். இனி என்ன செய்வதென்று யோசித்தாள். அதன் பின்பு குழந்தை பிறந்தவுடன் சற்றும் ஈவிரக்கமின்றி வயல்காட்டில் தூக்கி எறிந்தாள். பெண் இனத்திற்கு அவமானத்தை தேடித் தந்தாள் தமயந்தி. புனிதமான தாய்மையை கொடிய விஷங்கொன்று களங்கப்படுத்தினாள். காதல் ரணங்களால் துண்டிக்கப்பட்ட அவள் இதயம் அன்பு என்பதை உணராமல் உணர்ச்சிகள் அற்ற அவள் உடல் சற்றும் சலனமின்றி துருப்பிடித்த மூளையின் சொல் கேட்டு முடிவெடுத்த தமயந்தி கதறியழும் தன் குழந்தையின் அழுகுரல் கேளாது தனது செவி புலன்களை பஞ்சுகள் கொண்டு அடைத்து கொண்டு புறப்பட்டாள் அவ்விடம் இருந்து. வயல் வழியாக சென்ற ஒரு இளைஞன் செவி புலன்களின் அந்த பிஞ்சு மழலையின் அழுகுரல் எட்டியது. குரல் வரும் திசையை நோக்கி வேகமாக ஓடிச் சென்று பார்த்தபோது அவன் கண்கள் துடி துடித்தன, இதயம் படபடத்தன. கண்ட அந்த காட்சி அங்கு அவன் உடல் சிலிர்த்தது, கால்கள் நடுங்கி பதறியது அவன் உள்ளம். ஓடிச் சென்ற மாவீரன் அள்ளினான் பிஞ்சு மழலையை, அரவணைத்தான் தன் மார்புகளோடு, அழைத்தான் தொலைபேசியில் காவல்துறையை. விரைந்தது வேகமாக காவல்துறை, ஒரு நொடியில் சென்றடைந்தது வயல்வெளியை. மீட்டெடுத்த பச்சிளங்குழந்தையை அருகிலுள்ள வைத்தியசாலையில் ஒப்படைத்தது காவல்துறை. வந்தாள் வீரவேங்கை, அள்ளினாள் தனது கரங்களில். அதன் பசியையும் ஏக்கத்தையும் உணர்ந்தாள். தன் உணர்ச்சியால் அள்ளி அணைத்தாள் தன் மார்போடு, பாலை தந்தாள் தன் கரங்களால். வாய் பேச முடியாத பச்சிளங்குழந்தையின் பசியையும் தாகத்தையும் தணித்தாள் தனது அன்பு கரங்கொண்டு. தாய்மையின் உச்சத்தை வென்றாள் வீரவேங்கை. அவள் அல்லவா பாரதி கண்ட புதுமை பெண். இதை தொலைக்காட்சியில் அறிந்தாள் ஒரு இளம்பெண். 10 வருடங்கள் தாண்டியும் ஒரு குழந்தைக்கு தாயாக முடியவில்லையே என்று ஏங்கியது தவித்தது அந்த உள்ளம்.
வேலை முடித்து வீடு திரும்பும் தன் கணவனுக்காக காத்திருந்தது அந்த உள்ளம். எடுத்துரைத்தாள் தான் பார்த்த கேள்வியுற்ற அனைத்து சம்பவங்களையும் அவன் காதுகளில். அவள் உணர்ச்சிகளை புரிந்து கொண்ட அவள் மீது உயிரையே வைத்திருக்கும் அவள் கணவன் போராடினான் அந்த குழந்தையை தாம் தத்தெடுக்க. பல போராட்டங்கள் கடந்து வெற்றி வாகை சூடினான் அந்த குழந்தையை தமதாக்கிக் கொள்ள. அவன் பயணித்த ஒவ்வொரு தெருவுகளும் வெற்றியை அவனுக்கு அள்ளித்தந்தன. அவன் தனது மனைவியை பார்த்து சொன்னான், வேகமாக ஆயத்தமாகு, நாம் விரைந்து செல்ல வேண்டும். நமது எதிர்காலம் நமக்காக காத்திருக்கிறது நமது தாய் நாட்டில். தன் கணவன் சொன்ன வார்த்தைகளை கேட்டு சந்தோஷத்தில் நடனமாடினாள் குழந்தைக்காக ஏங்கும் அந்த உள்ளம். ஒரு காலத்தில் தனக்கு ஒரு குழந்தை வேண்டுமென்று ஏறினாள் ஒவ்வொரு வைத்தியசாலையும். இன்று கிடைக்கப் போகும் தன் குழந்தைக்காய் ஏறினாள் ஒவ்வொரு கடைகளாக. தன் குழந்தையை அழகுபடுத்தி பார்ப்பதற்காக ஏறினாள் ஏறினாள் ஒவ்வொரு கடையாக. தன் குழந்தையின் கழுத்தை அலங்கரிக்க தங்கச் சங்கிலியும், தன் குழந்தையின் பிஞ்சு கைகளுக்கு அழகிய தங்க வளையலும் முத்து குவியல் தோடுகளும் வாங்கினாள். அழகிய ஆடைகள், விலையுயர்ந்த ஆபரணங்கள், தன் குழந்தை விளையாடுவதற்கு விளையாட்டு பொருட்கள், தன் குழந்தைக்கு தேவையான அனைத்தையும் வாங்கினாள் அந்த கடைகளில். ஒரு நாள் எதிர்பார்த்த அந்த திருநாள் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு புறப்பட்டாள் தனது அன்பு கணவருடன் விமான நிலையத்திற்கு. பல கனவுகள் சுமந்து தனது குழந்தையை பார்க்கும் அந்த தருணத்திற்காக தவிப்புடன் இறக்கைகள் கட்டி பறந்தாள் அந்த விமானத்தில். சில மணி நேரத்தின் பின்பு தரையிறங்கினாள் தாய் நாட்டில் அந்த தாய். ஏக்கங்கள் பல சுமந்து உணர்ச்சிகளுடன் போராடியது அவள் உள்ளம். விரைந்து சென்றாள் தனது மகளை பார்ப்பதற்கு. அழகிய தேவதையின் முன் வந்து நின்றாள். ஆனந்த கண்ணீர் அவள் கண்களில் இருந்து வழிந்தோடியது. அள்ளினாள் தனது இரு கைகளால், அரவணைத்தாள் தன் மார்போடு. தன் மகளை பார்த்து சொன்னாள், 10 வருடங்கள் தவத்தின் பலனாக உன்னை நான் என் வயிற்றில் சுமந்து பெற்றெடுக்கவில்லை என்றாலும் என் மார்பில் சுமந்து பெற்றெடுத்தேன். உன்னை அள்ளி அணைக்கும் இந்த நிமிடங்களுக்காக காத்திருந்தேன் 10 வருடங்கள் என்று சொல்லி இறுக்கி தனது மார்போடு அணைத்து அழகு தேவதையின் கன்னங்களில் முத்தமழை பொழிந்தாள். தன் தாய் தந்தையின் அன்பிலும் பாசத்திலும் அரவணைப்பிலும் பாதுகாப்பிலும் தன்னை தொலைத்து புன்னகைத்தாள் அந்த அழகு தேவதை. தன் தந்தையின் மார்பில் தாயின் கரங்கள் அரவணைக்க பல கனவுகள் சுமந்து புறப்பட்டாள் விமானத்தில் அந்த அழகு தேவதை தன் எதிர்காலத்தை நோக்கி சிறு புன்னகையுடன். இந்த கதையில் மன்னிக்க முடியாத சாபக்கேடு பெற்றெடுத்த தாய், தாய்மையின் விதிவிலக்கு தத்தெடுத்த தாய்.